Hi hello friends, நான் உங்கள் ஸ்ரீ. இது நம்ம சேனல் குப்பை vlogs. இன்றைக்கான வீடியோ என்னென்னா, நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால PCOD, thyroid, fibroid, sugar இது மாதிரி என்னென்ன ப்ராப்ளம்ஸ்லாம் வருது, அதுக்கான ஃபுட்டு, எக்ஸசைஸ், எப்படி உடம்ப ஹைட்ரேட்டாக பண்ணுறது அப்படிங்கிற எல்லா கிளியர் எக்ஸ்ப்ளனேஷனும் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத இன்றைக்கி என்னுடைய டே இன் my விலாகில் ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நான் ஃபுட்டை தான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். எடுத்ததுமே உங்களுடைய பிளேட்டிங்கில் என்னென்ன இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். நான் ஃபாலோ பண்ணது ரெண்டு விஷயம். 2 டைம் ப்ளைன் ஃபுட், ஒரு டைம் மட்டும்தான் மீல். காலையில் எடுத்ததுமே என்னடா உருளைக்கிழங்கு காமிக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. உருளைக்கிழங்கையும் சாப்பிட்லாம், அளவாக சாப்பிடணும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்காக
உருளைக்கிழங்கு சப்பாத்தி, தேங்காய் நிலக்கடலை சட்னி செய்ய போகிறேன்.
ரெண்டுத்தையும் செஞ்சு வச்சுட்டு டைம் பார்த்தா ஒரு 6:30 ஆயிருந்தது. நான் இது ரெண்டு பேருக்காக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறேன். பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் எல்லாத்துக்குமே இடையில 4 மணி நேரம் கேப் விட்டு சாப்பிட பழகுங்க. இடையில ஒரு கப் கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு வெளியே பார்த்தேன், சூப்பராக இருந்தது கிளைமேட். அப்படியே ஒரு வாக் போயிட்டு வரலான்னு போயிட்டு வந்து டைம் பார்க்குறேன், ஒரு 7 போல் ஆயிட்டு இருந்தது. ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணதை எல்லாம் சப்பாத்தி ஸ்டஃப்பை எடுத்து சப்பாத்தி மாவுக்குள்ளே வச்சு திரட்டி ரெடி பண்ணிக்கிட்டேன். ரெடி பண்ணி முடிச்சுட்டு டைம் பார்க்குறேன், ஒரு 7:10 போல் ஆயிருந்தது. ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஒரு கப் திருப்பியும் தண்ணி குடித்தேன். இதே மாதிரி ஒவ்வொரு முறையும் இடையில இடையில தண்ணி குடிச்சிக்கோங்க நீங்களே. 8க்குள்ளே என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் டைமிங் முடிச்சிட்டேன். ஆஃப்டர்நூனுக்கு ஒரு பக்கம் ரைஸ் வேகுது, ஒரு பக்கம் முட்டை வச்சுருந்தேன், ஒரு பக்கம் கேபேஜ் பொரியல் செஞ்சு வச்சுருந்தேன். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இடையில மறுநாளைக்கான தோசை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பெல்லாம் மிக்ஸ் பண்ண கலவை, உங்களுக்கு எது பிடிக்குதோ அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு கிளாஸு புழுங்கல் அரிசிக்கு அரை கிளாஸ் பச்சரிசி மிக்ஸ் பண்ண பருப்பு கொஞ்சம் கொஞ்சமாக நட்ஸு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுக்கிட்டேன். ஒரு 1 o'clock 1:30 போல் நான் ஊற வச்சுட்டேன் நல்லா அலசி. என்னுடைய ஆஃப்டர்நூன் மீலுக்கு முட்டை 2 ப்ரோட்டீனுக்காக, நார் சத்து நீர் சத்துக்காக காய்கறிங்க கேபேஜ் பொரியல், பச்சை பயிறு, பீர்க்கங்காய் பருப்பு கூட்டு, கொஞ்சமாக சோறு. பார்க்கறதுக்கு கம்மியாக இருக்கும், இதுவே வயிறு ஃபுல்லாகிடும். மதியம் ஒரு 1 o'clockக்குள்ளே சாப்பிட்டு தண்ணி தேவையான அளவுக்கு குடித்தேன். ஊற வச்ச அரிசியை ஈவினிங் ஒரு 4 o'clock போல் கொஞ்சமாக உப்பு போட்டு எல்லாத்தையும் அரைச்சிட்டு காற்று போகிற மாதிரி இருக்கிற வலையோ ஜல்லடையோ இல்லை ஹோல்ஸ் வச்ச பிளேட் ஏதாவது ஒன்று வச்சு கவர் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு 5 o'clock போல் வாக்கிங் போயிட்டு வந்துட்டு 6 o'clock நான் டின்னர் பண்ண ஆரம்பித்தேன். களி, அதுக்கு சைட் டிஷ்ஷாக நெல்லிக்காய் சட்னி பண்ணியிருந்தேன். 8 o'clockக்குள்ளே என்னுடைய டின்னரை முடிச்சிட்டேன். அடுத்ததாக கொஞ்ச நேரம் லைட் வாக் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு சீக்கிரமாக ஒரு 9:30க்குள்ளேயே தூங்க போயிட்டேன். விடிய காலையில் ஒரு 5க்கே எழுந்துட்டேன். எழுந்து அரைச்சி வச்ச மாவு பார்த்தேன், சூப்பராக நிரம்பி வந்துட்டு இருந்தது. கலக்கி இட்லி சுட்டேன், செமையாக சாஃப்டாக இருந்துச்சு. என்னோடய ப்ரோட்டீன் இட்லி தயாராகிடுச்சு. முந்தின நாள் என்ன ரொட்டீனோ அதே இன்றைக்கும் கண்டினியூ பண்ணி என்னுடைய ரொட்டீனை இப்படி தான் தினம் தினமும் ஃபாலோ பண்ணேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.